நான் பன்னெண்டு பிடிங்கி போடு. கீழே கா கீழே
லைட்டு கொஞ்சம் இதாக இருக்குப்பா.
ஆ லாங் வீடியோவா? ஃபஸ்ட்டு ஷார்ட் கட் பண்ணிட்டு தான் லாங் எடுக்கிற.
ம், ஸ்ட்ரைட்டாக லாங் தான்.
ம்
நீ தான் லாங் தான் என்ன?
ஆ வாய்ஸ் ஒர்க் பண்ணு.
நான் கீழே ஒரு காய் தள்ளு ஃபஸ்ட்டு.
நண்பர்களே பார்த்துக்கோங்க நண்பர்களே, இப்போ ஏறி நிற்கிற ஒரு யாரா அப்படின்னா மாமா பையன், இன்ஜினியர் படிச்சுன்னுக்கிறான். இங்கே இருக்கிறவங்க தான் வந்து மரத்தில் ஏறுறது தினமும் குறைஞ்ச பட்சம் சும்மா நிலத்துக்கு போயிட்டு வர்றது அப்படின்னாவே ஒரு ஒன்று ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்துருவாங்க டெய்லி.
அஞ்சு அஞ்சு அங்கேயே ஒரு காய் தள்ளுறா.
ரொம்ப ஒரு இன்ஜினியரு அசால்ட்டாக ஏறி மரத்துலேருந்து தேங்காய் பறித்து போட போகிறான். ஏறுறோம் இன்ஜினியரு, வீடியோ ஆமாம் வீடியோ எடுக்கிறோம் டாக்டரு.
கொஞ்சம் ஹை ப்ரொஃபஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்.
இப்போ எல்லாமே பார்த்தோன்னா அதுக்காக நாங்கள் பெரிய பெரிய கேமராலாம் எடுத்து பெரிய லெவலில் ப்ரொஃபஷ்னலாக வந்து யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணி வைக்கல.
ஏண்டா
என்னது எந்த மரத்துல?
இந்த நிறைய விஷயம் வந்து மக்கள்கிட்ட இருந்து நிறைய ஒதுங்கி போகிற மாதிரி இருக்குது.
இந்த காய் தள்ளு ஒரு காய் கொலையை தள்ளு.
இந்த அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு எதுவும் தெரியாமல் இருக்குது அப்படின்றதுனால இதை தெரிய வைக்கணும் அப்படின்னு பாரு. ஃபஸ்ட்டு தேங்காய் தட்டி விட்டான்.
அதை எடுத்து ஆட்டுறா, அதை எடுத்து ஆட்டு.
அது வந்து தேங்காய்.
தேங்காய் அது
மொத்தல எல்லை பாரு.
மொத்தம்
மாமா தேங்காய் தண்ணி ஆடுது, முத்த
ஆடுதா?
அது தண்ணி ஆடும்.
தேங்காய்.
அதில் ஒரு போடு போடு.
இந்தா இப்போ இதா
இந்த கொலத்தல் எல்லை.
இரியா, அது முதல்ல தண்ணி எப்படி தண்ணி ஆடுது. முத்தல் தான், முத்தல் தேங்காய் தள்ளியாச்சு.
தண்ணி ஆடுது. இந்த கொல்லை தள்ளு, அந்த கொல்லை தள்ளு.
அதுதான் எல்லை.
அடுத்து இளநீ தள்ளுவான்.
இந்த
பார்த்தோன்னா இதில் என்ன நண்பர்களேனா, ஃபஸ்ட்டு யார் ஒரு இன்ஜினியர் ஏறிங்கிறாரு, வீடியோ எடுக்கிறது யாருன்னா டாக்டரு.
ஏய் கீழே வைக்க பத்தல அது தள்ளு.
அந்த மூஞ்சியை கொஞ்சம் காட்டு. டாக்டர் வீடியோ எடுக்கிறது. இப்போ என்னன்னா நாங்கள் வந்து எல்லாத்தையும் எப்படி சுற்றி பார்த்துட்டு இளநீ ஏதோ இளநீ இப்போ அதே கீழே வந்து ஓட்டி விட்டுக்கிறதுனால உடையாது.
அது அதை தள்ளு ஒரு நாலஞ்சு
இரு, அது இளநீரா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
இருப்பாம்மா இளநீ
எண்ணெய் தானே உள்ள மாதிரி தெரிஞ்சு
இளநீ வெயிட் ஆகுது, தண்ணி ஆடுது,
எனக்கு தெரிந்தா
வெயிட் ஆகுதா?
வெயிட் ஆகுது, இளநீ தண்ணி ஆடுது.
பண்றா.
இந்த இப்படி இப்படியா ஏய் மண்டை மேலே தள்ளிடாத,
டே
ரைட்டு.
இளநீ தான்.
போடு போடு. இளநீ தான் நல்லா. இந்த அடி காம்பு வந்து வெள்ளையாக இருந்துச்சுன்னா இளநீ.
ஆ, அப்படிதான் அவன் சொல்கிறான்ப்பா.
எப்படி எப்படியா?
அடி காம்பு இருக்குல்ல அதான்
அது விக்கி விக்கி தான் அதை கரெக்டாக சொல்கிறான்.
டேய் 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 யார் சொன்னது?
சுற்றி வெள்ளையாக இருந்துச்சுன்னா இளநீ. உண்மைது. அப்போ தான் நான் கு குடிக்கும்போது நான் பார்த்துக்குமே, அதே பார்த்து பார்த்து பழகிடுச்சு.
விக்கி தான் தெரியும்.
அப்புறம் தான் அது ஏ கத்தி தூக்கி போடுவாடா வெற்றியடா, படாத இடத்துல பற்ற போதுன்றியா?
ஆஹா வேணாம், அவ்வளோதான், அதுக்கு ஏன் முடிஞ்சிடும்.
உங்களுக்கு எள்ளி வெட்டி கொடுத்து என் குடும்பத்தை காலி பண்ணி.
எங்கேருந்தா வந்து தை மாதம் முதல் நாள்.
ம்
ரெண்டு நா நாலு தான் ஆகுதா?
ஒரு
ஏய் இது எள்ளு தேங்காய் ஒரு காய் தேங்காய்.
அது இல்லாததான்
ஒரு இந்த ஒரு இளநியோட ரேட்டு வந்து சென்னையில் ஐம்பது ரூபா அறுபது ரூபா
வீட்டுக்காரன்
நேற்று தான் சொல்லுங்க.
இருந்தாலும்
ஏய் செட்டியாருக்கு அப்புறம் நூறுரூவா கொடுத்துருங்கடா.
அது டேஸ்ட் கிடையாது. உப்பு
ஆ ம்
செட்டியார் நூறுரூவா கொடுத்துருங்க,
பத்து இளநீ தள்ளிக்கணும்னு.
நூறுரூவா கொடுத்துருங்க. நம்ம தப்பு. நம்ம
ஆனால் எங்கள் காய் எட்டு ரூபா தான்.
ம் இங்கே வந்து ஆமாம் இங்கேருந்து நண்பர்களே ஒரு இளநியோட ரேட்டு எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கின்னு வந்து அங்கே வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா விவசாயிக்கு பட்ட நாமத்தை போட்டுறாங்க. இங்கே எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கின்னு வந்து அங்கே
இதனால இதன்
பட்ட நாமம் பாலடா.
ஆ இப்போ என்ன நண்பர்களே,
ஒன்
இங்கே ஒரு இளநீ வெட்டி போடுறா டே.
விவசாயியாக இருக்கிற நம்மக்கிட்ட இருந்து எட்டு ரூபா, ஐயோ அவன் தள்ளி நிற்கிறான் மண்டை மேலே உள்ள போகுது.
இல்லடாங்க எதுமாலா அவன் மரத்துல இருக்கிற புள்ளி விட்டான்.
எட்டு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு இளநியை வாங்கின்னு போய் அங்கே ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
போய்ங்க போய்ங்கடா போய்ங்க எண்ணீர்
இடையில எவ்வளோ ஆகுது? நாற்பது ரூபா. இதில் என்னன்னா இடைத்தரகர்களுக்கு வந்து இவ்வளோ லாபம் வருது.
என்னடா அது இந்தாண்ட கோழியில் ஒரு காய் தள்ளு, ஒரு காய் இந்த காய் யாரு பார்க்கலாம்.
அதாவது மீடியேட்டருக்கு தான் லாபம். இங்கே விவசாயிக்கு எட்டு ரூபா பத்து ரூபா, அங்கே விற்கிறவனுக்கு அதுக்கு மேலே ஒரு பத்து ரூபா தான் வச்சு விற்பான்.
போய்ங்கடா இந்தாண்ட தள்ளு, இந்தாண்ட தள்ளு,
தவிர இடையில இருக்கிறவன் தான் அதிக வருமானத்தை சம்பாதிக்கிறான்.
இது
ஆனால் நாங்கள் இனி என்ன பண்ணலான்னா இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயிங்களாம் அங்கங்கே இருக்கிறவங்க வந்து
இந்தாண்ட வா. ஆ
த்ரீ டூ ஒன்.
மேலே போ, மேலே தள்ளு, மேலே தள்ளு.
இனிமேல் வந்து நான் அவங்கவுங்க தோட்டத்தில் விளையிறது அவங்கவுங்க சாப்பிட்டு மிச்சம்
தேங்காய் தானே?
ஆ தேங்காய் இது ரொம்ப மெல்லிசா இருக்காதுடா.
இருக்கிறத வந்து கு கொடுக்கணும். அதுக்கும் டைரெக்டாக வியாபாரிங்களுக்கு கொடுத்தா அதிகப்படி இப்போ அறுபது ரூபாய்க்கு விற்கிறான்னா உனக்கு முப்பது ரூபாயாவது லாபம் வரும். நீங்கள் மீடியேட்டர்கிட்ட கொடுக்கும்போது ரொம்ப நஷ்டமாக இருக்குது நண்பர்களே.
ஏய் அது மூணு தள்ளிட்டேன், மூணு தேங்காய் தள்ளிட்டேன்.
கண்டென்ட் தப்பாக போகுது மாமா.
கடைசியில் அதுவா?
ஆ
ஏய் தெரியலையே.
அது கூட இளநீ தான்.
இனிமேல் வந்து விவசாயம் பண்ணுறவங்க வந்து நீங்கள்
ஏ வாழ போடா.
சரி மூணு காய் தெரிகிறோம் போலடா.
செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான்
டேய் சாமி கொடி தேங்காய்லாம்
அதான் மூடி வச்சு போலடா.
மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க என்னன்னா லாபம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க யூஸ் பண்ணாமல்
டேய் தள்ளுறா டே இன்னும் நாளைக்கு நாளைக்கு நைட்டுக்கு
ஏய் நான் வேலைக்கு வந்து நம்ம கொடியாடலாலே.
எடுத்து போய் அடுத்தவங்களுக்கே கொடுத்துட்றீங்க நண்பர்களே.
ஆ இவன் பரவாயில்ல.
இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அதெல்லாம் ரொம்ப
காசு கொடுத்து
விவசாயிக்கு
பண்ணுறது
நான் எவ்வளோ கொடுத்துருவ காசு?
மிச்சம் ஆனது தான் மற்றவங்களுக்கு வியாபாரம் பண்ணணும், சரிங்களா?
இன்னொரு நாலு தேங்காய் தள்ளு.
ஊரா விட்டு கொல்லியில் வந்து வழியாச்சு பண்ணுறது.
அவங்க இது பண்ணி அவங்க பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓரா விட்டு கொள்ளு நம்ம
இப்போ சாப்பிட்டது இளநீ வெட்டுறதால நாங்கள் வந்து அடுத்த வீடியோ போடுவோம், கண்டினியூ பண்ணுவோம்.
முனையில் இருக்கிற தள்ளுறா, அடியில் இருக்கிற தள்ளாதா.
ஓகே நண்பர்களே.